ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு சின்னதாக விலாக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விலாக் வந்து எங்கள் கிச்சனுக்குள்ளே மட்டும்தான், ஃபுல்லாக வீட்டவே வந்து நான் எடுக்கலை. ஏன் அப்படின்னா எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க, நாங்கள் கூப்பிடவே இல்லை. இருந்தாலும் அவங்க வந்து உங்கள் வீட்டுக்கு நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டு கிச்சனுக்கு மட்டும் வந்திருக்காங்க. அவங்க யாரு அப்படின்னு சொல்லி பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். இவங்களை வந்து நம்ம மேலே ஏறி தான் பார்க்கணும், அவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி கேட்டு போட்டு மூடி வச்சுருக்கோம். இருந்தாலும் நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கு வெளியில் வந்து வீடு கட்டி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டு கிச்சனுக்குள்ளே இங்கேயே வந்து வீடெல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. இப்போ இந்த கேட்டை வந்து நம்ம மெதுவாக ஓப்பன் பண்ணலாம். சைலண்ட்டாக தான் வந்து ஓப்பன் பண்ணணும். ஏன் அப்படின்னா பறந்துடும் அப்படியேவும். நாங்கள் போட்ட கேட்டை வந்து இப்போ ஓப்பன் பண்ணலாம். பார்த்தீங்களா, உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி நிறைய டேப்பெல்லாம் போட்டு ஒட்டி வச்சுருக்கோம். ஓ, இங்கே பாருங்க எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து வீடு கட்டி வச்சிருக்குது. இந்த குச்சியெல்லாம் எடுத்துட்டு வந்து இங்கே வந்து வச்சிருக்குது. ஆனால் இன்னும் ஃபுல் வீடு வந்து கட்டலை. இந்த குச்சியெல்லாம் வந்துட்டு இப்படி எங்கள் கிச்சனுக்குள்ளே வந்து விழுந்துரும். நாங்களும் என்னடா இந்த மாதிரி குச்சியெல்லாம் இங்கே கீழே விழுந்துருக்குதே அப்படின்னு சொல்லி பார்த்த தான் தெரிஞ்சது, இந்த மாதிரி புறா வந்து இங்கே வீடு கட்டி வச்சிருக்குது. புறா வந்து வீட்டுக்குள்ளே வர்றதா நல்லதா கெட்டதா அப்படின்றது தெரியல ஃப்ரெண்ட். ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்குள்ளே கிச்சனுக்குள்ளே இங்கே வந்து தான் கூடு கட்டிட்டு இருந்தது. ஆனால் நாங்கள் விரட்டி விட்டோம். அதுக்கப்புறமா தான் இந்த போய் கிச்சனுக்கு மேலே இருக்க அந்த வெண்டிலேட்டரில் வந்துட்டு கூடு கட்டுறதுக்கு வந்து குச்சியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கு. எங்கள் வீட்டு கிச்சனுக்கு பின்னாடி வந்துட்டு தென்னை மரம், கோயில் அதெல்லாம் இருக்குது. அங்கே வந்து ஆடு, கோழி இந்த மாதிரி எல்லாமே வந்து வளர்க்குறாங்க. அதனால தான் வந்து புறா இங்கே உட்காருது. அந்த கவர் எடுக்கிற சவுண்டு வந்து அது கேட்குறதுனால அது வந்து உடனே பறந்து போயிடுது. அப்படியேவும் ஒரு புறா மட்டும் இல்லை, இந்த மாதிரி ரெண்டு மூணு புறா வந்து உட்காரும். அதனால் நாங்கள் வந்து கவருக்கு பின்னாடி இருந்து தான் வந்து வீடியோலாம் எடுத்தோம். இருந்தாலும் லைட்டாக ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுக்கு வந்து தெரியல. அதனால் அந்த பேக் சைடு மட்டும்தான் வந்து வீடியோ பண்ண முடிஞ்சது. பார்த்தீங்களா, இப்படி ஓப்பன் பண்ணோடனே வந்து பறந்துடுது. அதுக்கப்புறமா வந்து ஒரு ஒன் ஹவர் கழித்து தான் வந்து அந்த ஸ்பாட்டுக்கே வந்து உட்காருது மறுபடியும். அதனால் வந்துட்டு இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து வந்து பார்க்கலாம் புறா மறுபடியும் இங்கே வந்து உட்காருதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு.
A few moments later.
கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு புறா வந்துட்டு பறந்து பறந்து போச்சு. மேலே பார்த்தா ஒரு புறா உட்காந்துருக்கு. என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒரு வாட்டி மேலேருந்து கீழே போகுது, மறுபடியும் அடுத்த செகண்டு கீழேருந்து ஒரு புறா மேலே போகுது, மறுபடியும் போகுது. என்ன தேடி போயிருக்கு அப்படின்றது வந்து தெரியல.
அதுக்கப்புறமா தான் சரி அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தா வீட்டை காணோம், காலி பண்ணிருச்சு. ஒரு குச்சி கூட அந்த இடத்துல இல்லை. அதனால தான் அந்த புறா வந்து மறுபடியும் வீடு கட்டுறதுக்காக குச்சி தேட போயிருக்கு. ஓகே, இனிமேல் வந்து இதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல புறா குச்சியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்துல ஒரு மூணு புறா வந்து உட்காந்துருக்கு. அந்த இடத்துல வந்து நிறையா குச்சி இருந்துச்சு இல்லையா, இப்போ வந்து ஒரு மூணு நாலு குச்சி மட்டும் எடுத்து வந்து வச்சுருக்கு. இருந்தாலும் பாவம் அது ஓப்பன் பண்ணியிருக்கக்கூடாது. மறுபடியும் என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வந்து உட்காந்துட்டு அங்கே ஒரு சவுண்டு விட்டுட்டே இருந்துச்சு. நல்லா கேட்டிங்கன்னா இந்த சவுண்டு வந்து கேட்கும். ஓகே, அதுக்கப்புறமா டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கவர் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம். மறுபடியும் அந்த புறா வருதா இல்லையான்னு சொல்லி பார்த்தா புறா வந்து இருந்தது. அதுக்கப்புறமா நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஃபுல்லாக வந்து அந்த புறா என்ன பண்ணுது, எவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து பார்த்தோம் இல்லையா. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து சாயந்தரத்துக்கு அப்புறமா பார்க்க முடியல. ஆனால் புறா வந்து மேலே உட்காந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அடுத்த நாள் இன்னைக்கு காலையில் வந்து புறா இந்த ஜன்னலெல்லாம் வந்து தட்டிகிட்டே இருந்துச்சு. எதுக்காக தட்டுச்சு அப்படின்னு சொல்லி தெரியல. இப்போ வந்து மேலே போய் பார்க்கலாம். இப்போ இதுக்கு மேலே ஏறி அந்த புறா வீட்டில் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி தான் வந்து இன்னைக்கு பார்க்க போகிறேன். Okay, let's go. Okay, மெதுவாக ஓப்பன் பண்ணலாம், இல்லாட்டி எஸ்கேப் ஆயிரும். ஓ my God, புறா வீட்டவே காணுமே, எல்லாம் காலி பண்ணிட்டு போயிருச்சு. ஒரு குச்சி கூட இல்லை, எல்லாத்தையுமே எடுத்துட்டு காலி பண்ணிருச்சு. நேற்று ஓபன் பண்ணி பார்த்ததுனால புறா வந்து எல்லாத்தையுமே வந்து காலி பண்ணிருச்சு. ஒரு குச்சி கூட இங்க இல்ல, வெறும் டஸ்டா தான் இருக்கு. நேற்று எடுக்காம இருந்திருந்தா புறா இங்கேயே வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம். எங்கனால வந்து புறா வீட்டை காலி பண்ணிட்டு போயிருச்சு. ஆனா புறா வந்து வீட்டுக்குள்ள வரலாமா இல்லையா அப்படின்றது எனக்கு தெரியல. அதனாலதான் வந்துட்டு நான் சரி என்ன பண்ணுதுன்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தேன். கடைசியில பாவம் புறா வந்து வீட்டை விட்டு வெளியில போயிருச்சு. ரொம்ப கஷ்டமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். புறா வந்து வீட்டுக்குள்ள வரலாமா வரக்கூடாதா? உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சோம்னா கமெண்ட் பண்ணுங்க. பாய்.